காலத்தில் அந்த இன அழிப்பு ஒன்றிற்கான முஸ்தீப்பு இடம்பெற்று இந்த செஞ்சிலுவை சங்கம் போன்றவை மற்றும் ஐக்கிய நாடுகள் அவையின் அந்த அகதிகள் உயர் ஸ்தானிகர் ஆலயம் போன்றவை எல்லாம் அந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட்ட பொழுது அல்லது இறுதி போர் நடைபெறுகின்ற பொழுதில் அவர்களால் அந்த ஒரு குரு குரல் கொடுக்க முடியாமல் அல்லது அந்த அவ்வாறு அதினமே கைவிடப்பட்ட இனமாக அந்த இனம் அழிந்த பொழுது உடனடியாக செயற்பட்டிருப்பின் நிச்சயமாக அதற்குரிய ஒரு தண்டனைக்குரிய தளம் வகுக்கப்பட்டிருக்கும். அவ்வாறான தளம் வகுக்கப்பட்டிருந்தால் இவ்வாறு இஸ்ரேல் இலங்கையை முன்னுதாரணமாக எடுத்திருக்காது. இப்பொழுது இஸ்ரேலுக்குள்ள ஒரு அதி உச்ச நம்பிக்கை என்னவென்றால் ஸ்ரீலங்கா இவ்வாறு ஒரு இனப்படுகொலையை போரின் பொழுது நடத்திய பொழுது அங்கே இந்த விவகாரத்தை இந்த உலக நாடுகள் எதுவுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை அல்லது உலக நாடுகள் அதற்கான அழுத்தத்தை கொடுக்கவில்லை. எனவே அது போன்றதொரு நிலையில் தாங்கள் இருக்க இருக்கலாம் அல்லது இணை தொடர்ந்தும் செயற்படலாம் என்பதை அவர்கள் எடுப்பதாக இந்த மனித உரிமைகள் கண்டு கண்காணிப்பகம் தெரிவித்திருக்கிறது. ஆமாம், அறுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இறக்கப்பட்டு நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த பசி போடப்பட்டு சிறுவர்கள் கொல்லப்படுவதும் இந்த பெண்களின் கருச்சிதைவு போன்றவை இடம்பெறுவதற்காக அவர்களுக்கு உணவு வகையாராக்கள் இல்லாத நிலைமையும் போன்றவை எல்லாம் இருக்கின்ற பொழுதும் உலகம் அதனை கண்டும் காணாதது போல் இருக்கின்றது. இதுதான் உலகம், இதுதான் அதனுடைய நடப்பியல், இவ்வாறுதான் அது செல்லும் என்கின்றதை இன்னொரு பாடமாக காசா எங்களுக்கு கற்பிதம் செய்கின்றது. இலங்கை எவ்வாறு மறக்கப்பட்டதோ அல்லது இன்று இலங்கை எவ்வாறு கண்காணிப்பு மனித உரிமை கண்காணிப்பகத்தால் ஞாபகப்படுத்தப்படுகின்றதோ அவ்வாறான ஒரு நிலைக்குத்தான் காசாவும் கொண்டு செல்லப்படுகின்றது.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது என்னவென்றால், காசாவில் நடைபெறுகின்ற போர் குற்ற மீறல்கள் வந்து பதினாறு வருடங்களுக்கு முன்னதாக இலங்கையில் நடைபெற்ற போர் குற்ற மீறல்களுக்கு கொடுக்கப்படாத தண்டனை தான் காரணம் அப்படி சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. ஆஹ் நாங்கள் முதலில் குறிப்பிட்டது போல மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வந்து சொல்லியிருக்கின்றது, பதினாறு வருடங்களுக்கு முன்னதாக இலங்கைக்கு கொடுக்கப்படாத தண்டனை தான் இப்பொழுது காசாவில் நடைபெறுகின்ற போர்க்குற்ற மீறல்களுக்கு காரணம் அப்படி சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது ஒரு கனதியான அறிக்கை. அதாவது வந்து ஒரு சர்வதேச மனித உரிமை நிறுவனத்திடமிருந்து அல்லது உலகிலேயே மதிக்கப்படுகின்ற சர்வதேச அந்த மனித உரிமை அமைப்புகளில் ஒன்றான இந்த ஹியூமன் ரைட் வாட்ச் எனப்படுகின்ற இந்த அமைப்பிடமிருந்து வந்த இந்த ஒரு அறிவிப்பானது நிச்சயமாக இந்த விடயத்தில் எவ்வளவு கனதியாக இந்த சர்வதேச உலகம் அல்லது அனைத்துலக உலகம் செயற்பட்டிருக்க வேண்டும் என்பதை காட்டுகின்றது. அந்த அனைத்துலகம் செயற்படாததற்கு காரணம் அவர்களுக்கு நேரடியான எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு போராக அந்த போர் இடம்பெற்றிருந்தாலும் அதன் பின்னான காலத்தில் அந்த இன அழிப்பு ஒன்றிற்கான முஸ்தீப்பு இடம்பெற்று இந்த செஞ்சிலுவை சங்கம் போன்றவை மற்றும் ஐக்கிய நாடுகள் அவையின் அந்த அகதிகள் உயர் ஸ்தானிகர் ஆலயம் போன்றவை எல்லாம் அந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட்ட பொழுது அல்லது இறுதி போர் நடைபெறுகின்ற பொழுதில் அவர்களால் அந்த ஒரு குரு குரல் கொடுக்க முடியாமல் அல்லது அந்த அவ்வாறு அதினமே கைவிடப்பட்ட இனமாக அந்த இனம் அழிந்த பொழுதும் அதன் பிறகு அவர்கள் எடுத்த இந்த விசாரணைகள், அது மனித உரிமை ஆணைக்குழுவாக இருக்கலாம், நவநீதம் பிள்ளை மற்றும் ஜஸ்டின் சுன்கா மற்ற போன்றவர்கள் சென்றதாக இருக்கலாம், அல்லது அவர்கள் வந்து கொடுத்த அறிக்கையாக இருக்கலாம். அந்த அறிக்கைகளின் பிரகாரம் இவர்கள் செயற்பட்டிருப்பின் அல்லது உடனடியாக செயற்பட்டிருப்பின் நிச்சயமாக அதற்குரிய ஒரு தண்டனைக்குரிய தளம் வகுக்கப்பட்டிருக்கும். அவ்வாறான தளம் வகுக்கப்பட்டிருந்தால் இவ்வாறு இஸ்ரேல் இலங்கையை முன்னுதாரணமாக எடுத்திருக்காது. இப்பொழுது இஸ்ரேலுக்குள்ள ஒரு அதி உச்ச நம்பிக்கை என்னவென்றால் ஸ்ரீலங்கா இவ்வாறு ஒரு இனப்படுகொலையை போரின் பொழுது நடத்திய பொழுது அங்கே இந்த விவகாரத்தை இந்த உலக நாடுகள் எதுவுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை அல்லது உலக நாடுகள் அதற்கான அழுத்தத்தை கொடுக்கவில்லை. எனவே அது போன்றதொரு நிலையில் தாங்கள் இருக்க இருக்கலாம் அல்லது இணை தொடர்ந்தும் செயற்படலாம் என்பதை அவர்கள் எடுப்பதாக இந்த மனித உரிமைகள் கண்டு கண்காணிப்பகம் தெரிவித்திருக்கின்றது. இது ஒரு சாதாரணமாக ஒரு தமிழராலோ அல்லது ஒரு தமிழ் அமைப்பாலோ சேர் தெரிவிக்கப்பட்ட கருத்தில்ல. எனவே இது ஒரு கனதியான உண்மையை தாங்கி நிற்கின்றது. அந்த உண்மை என்னவென்று சொன்னால், சர்வதேசம் தான் எடுக்க வேண்டிய நடவடிக்கையை எடுக்காமல் தவிர்த்திருக்கின்றது என்கின்ற ஒரு பாரிய உண்மையை அது தாங்கி நிற்கின்றது. அது நிச்சயமாக இன்று அல்லாவிட்டாலும் இன்றோ ஒரு நாள் அதற்காக அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டிய தேவையில் இருக்கின்றார்கள். அது Canada உள்ளிட்ட அனைத்து நாடுகளுக்கும், அப்பொழுது ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சியாக இருக்கட்டும், கட்சிக்கும் இருக்கின்றது, ஆட்சியில் இருந்தவர்களுக்கும் இருக்கின்றது. அவ்வாறே பல நாடுகளுக்கும் இவ்வாறான அதாவது வந்து மன்னிப்பு கோரல் என்பது நிச்சயமாக இருக்கின்றது. அதனை ஒரு நாள் செய்வார்கள் என நம்புவோம்.
ம்ஹும். அப்படின்றால் இலங்கை தொடர்பான இவ்வாறு நடைபெற்ற இந்த பிரச்சனை தொடர்பாக இலங்கை இலங்கைக்கு எவ்வாறான தீர்வு கிடைக்கும் அப்படி சொல்லி யோசிக்கின்றீர்கள்? எவ்வாறு இதை பார்ப்பார்கள் அப்படி சொல்லி?
இலங்கை ஆமாம், இலங்கை விவகாரத்தில் இந்த முறை இலங்கைக்கான விட்டு கொடுப்பு நிச்சயமாக இருக்கும் என்பது அனைவருடைய கருத்து இயலாகவும் இருக்கின்றது. அத்தோடு இந்த நடுநிலை வகிக்கின்ற நாடாக அல்லது அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றாமல் தவிர்க்கின்ற நாடுகளாக பல நாடுகள் மாறும் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதாவது முன்னர் இருந்தது போல எதிராக வாக்களிக்கின்ற நாடுகள் குறையும், அதே போல ஆதரவு பட்டியல் என்பது கூடும். இப்பொழுது கியூபா, சீனா, மற்றும் சில நாடுகள் தான் தொடர்ச்சியாக இலங்கையை ஆதரித்து வருகின்ற நாடுகளாக இருந்தாலும் அந்த நாடுகளின் பட்டியல் என்பது ஏற்கனவே அதிகரித்திருப்பதை நாங்கள் ஆரம்பத்திலேயே காண்கின்றோம். அந்த நேரத்தில் அந்த நடுநிலை வகிக்கின்ற ப பங்கிற்கு செல்கின்ற நாடுகளாக பல நாடுகள் மாறக்கூடியதாகவும், இந்தியா போன்ற நாடுகள் இதிலிருந்து தவிர்ப்பதாகவும் அல்லது இந்த கடைசி வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாத நிலையில் இருப்பதாகவும் ஒரு நிலை ஏற்படலாம். ஆனால் இங்கு இருக்கின்ற விவகாரம் என்னவென்றால், இது இருந்த பொறிமுறைகளை விட இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட அறிக்கையை விட பலவீனமாக்கப்பட்ட ஒரு காலத்தை நோக்கி செல்கின்றது. எனவே அந்த நேரத்தில் நாங்கள் அதாவது வந்து சில எதிர்பார்ப்புகள் இருக்கின்ற எதிர்பார்ப்புகளில் கூட அந்த நிலைத்தன்மை இல்லாத எதிர்பார்ப்புகள், குறிப்பாக பல நாடுகளிலும் இந்த இனப்படுகொலை தொடர்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இருக்கின்றது. குறிப்பாக Canada வில் கூட அவ்வாறான தீர்மானம். ஆனால் அது ஒரு சட்டவாக்கமாக மாற்றப்படுமா என்றால் அதற்குரிய சாத்தியக்கூறு என்பது ஒரு அறவேயற்ற நிலைதான் அங்கே இருக்கின்றது. அது அவ்வாறான நிலையெல்லாம் அந்த மயக்க நிலை இல்லாமல் அல்லது மயக்கம் தெளிந்த நிலையில் மக்கள் இந்த சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இவ்வாறான இந்த தீர்மான நிறைவேற்றல்களை வைத்து ஏதோ Canada செய்யும் அல்லது வேறு நாடு செய்யும் என்கின்ற எதிர்பார்ப்புகளை விடுத்து இதற்கான அழுத்தங்களை அவர்களே கொடுத்து அல்லது அவர்களே அதற்குரிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டிய தேவையைத்தான் இது சுட்டிக்காட்டி நிற்கின்றது.
இப்பொழுது காசாவை பார்த்தால் காசாவில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களினுடைய இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சிறுவர்கள் பட்டினியில் ஆஹ் சாவை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். கர்ப்பிணி பெண்கள் வந்து கருச்சிதைவுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். இவ்வாறாக பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை பார்த்து கொண்டு உலகம் உலகம் எப்படி பார்த்து கொண்டிருக்கின்றது, எந்த நிலைக்கு உலகம் சென்று கொண்டிருக்கின்றது?
ஆமாம், அறுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இறக்கப்பட்டு, நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த பசி போடப்பட்டு சிறுவர்கள் கொல்லப்படுவதும், இந்த பெண்களின் கருச்சிதைவு போன்றவை இடம்பெறுவதற்காக அவர்களுக்கு உணவு வகையறாக்கள் இல்லாத நிலைமையும் போன்றவை எல்லாம் இருக்கின்ற பொழுதும் உலகம் அதனை கண்டும் காணாதது போல் இருக்கின்றது. இதுதான் உலகம், இதுதான் அதனுடைய நடப்பியல், இவ்வாறுதான் அது செல்லும் என்கின்றதை இன்னொரு பாடமாக காசாங்களுக்கு கற்பிதம் செய்கின்றது. இலங்கை எவ்வாறு மறக்கப்பட்டதோ அல்லது இன்று இலங்கை எவ்வாறு கண்காணிப்பு மனித உரிமை கண்காணிப்பகத்தால் ஞாபகப்படுத்தப்படுகின்றதோ அவ்வாறான ஒரு நிலைக்குத்தான் காசாவும் கொண்டு செல்லப்படுகின்றது. இங்கே எழுகின்ற கேள்வி, பல மில்லியன் டாலர்கள் பெறுமதியான கேள்வி என்னவென்றால், அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைக்கிறேன், அந்த ஆண்டு நடைபெற்ற அந்த தாக்குதல், இருநூறுக்கும் மேற்பட்ட யூதர்கள் கொல்லப்பட்ட அந்த தாக்குதல் சில வேளைகளில் வேண்டுமென்றே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலா, அதன் பின்னர் அந்த இனம் இவ்வாறு அழிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டனவா என்கின்ற கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. ஏனென்றால் அந்த போராட்ட குழுக்களின் மத்தியிலே அவர்களுடைய தொலை தொலை தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றிலெல்லாம் தங்களுடைய கணிப்பொறிகளை பிரதியிட்டு வைத்து இஸ்ரேல் அவர்களை கண்காணித்து வந்திருக்கின்றது பல காலமாக. எனவே அவர்களுக்கு இது தெரியாமல் நடந்திருக்க முடியுமா என்கின்ற பல மில்லியன் டாலரான ஒரு கேள்வியைத்தான் இதற்கான பதிலாக தரம் தர முடியும். என்னவென்று சொன்னால் உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கும்.
சரி, நன்றி சுரேஷ் சர்மா உங்களுடைய தகவல்களுக்கு, கருத்துக்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.